Three, two, one.
உடம்புல அவயங்கள் இருக்கோ இல்லையோ, எப்படி நல்லா இருக்குதோ இல்லையோ, அதை விட முக்கியமானது என்னன்னா நோய்கள் வந்து பல்வேறு வகையான டிசைன் டிசைனாக வந்துருச்சு. ஆமாம், பல நோய்கள் வந்து ஒரு தலைவலி, கால்வலி போய் சொல்லிடுறோம். ஆனால் சில நோய்கள் வந்து வெக்கப்பட்டுட்டு வெளில சொல்லாமல் செத்தே தொலைஞ்சிடுறாங்க. ஆமாம், இப்படி சில நோய்கள் இருக்குது. இப்போ எய்ட்ஸ் என்பதும் வெக்கப்பட்டுக்கிட்டு வெளில சொல்லாமல் போயிடுறது என்பது வேறு. எனக்கு தெரிஞ்சு எய்ட்ஸ் வந்தவர்கள் 33 வருடங்களாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, அழகாக டே டு டே பண்ணுறாங்க. இப்போ டயபெட்டிக் ஆல்சோ வந்து ஒரு எய்ட்ஸ் மாதிரி தான். அது என்றைக்கு வந்துச்சோ அது மண்டம் படிக்கிற காலம் வரலையும் அது இருக்கும். அப்படி ஒரு நோய் தான் மூலவியாதி. ஆமாம், மூலவியாதியை வெக்கப்பட்டுக்கிட்டு இரத்த கசிவு அப்படின்னு சொல்லாமல், குறிப்பாக பெண்கள் வந்து வெளிலே சொல்லாமல் கடுகடு கடுகடுன்னு இழிச்சு கடிச்சு எல்லாரையும் கோச்சிக்கிறது. அதே மாதிரி அலுவலர்கள் நிறைய இடத்துல போய் யாரை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் மூஞ்சில மூலவியாதி வச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா தவிர அவர் வேறு மூலவியாதி இருந்திருக்கு. இதை பற்றி அப்போலோ நம்ம தமிழ்நாட்டுடைய மருத்துவ உலக தலைநகர் இருக்குல்ல, இதில் அப்போலோ மருத்துவமனை சார்பாக நேற்று மூலவியாதிக்கு அரை மணி நேரத்தில் சிகிச்சை கொடுக்கலாம். அது என்ன சிகிச்சைன்னு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கம் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்க. இது என்ன வேடிக்கைன்னா, நிறைய இந்த லாட்ஜுகளில் போட்டுக்கிட்டு அந்த திருப்பதி குப்புசாமி வைத்தியர் வருகிறார், தருமபுரி கோதண்டபாணி வைத்தியர் வருகிறார், காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் பார்க்கலாம் அப்படின்னு போட்டுட்டு அதில் என்னாச்சுன்னா, குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, யார் யாருக்கு வெளில சொல்ல முடியாத நோயோ அதை சொல்லி வச்சுருப்பாங்க. கன்சல்டிங் இதெல்லாம் போட்டுக்கிட்டு அவர்கள் முறையான மருத்துவம் படித்தார்களா, எடுக்கவில்லையா, வெளியில் சொல்ல முடியாத ஆட்கள்லாம் போய் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு இல்லை மெதுவாக போய் எட்டிக்கிட்டு பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. ஆமாம், அப்படி ஒரு நிறைய பேர் வீணாக போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்மணி வந்து ரத்தப்போக்கு இருந்துகிட்டே இருக்குது. அவங்க நிறைய பேர் வெளில சொல்ல முடியல. அண்ணன் தம்பி இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, புருஷங்கார் இருக்கிறாரு, பிள்ளைகள் இருக்காங்க, உறவுகள், மனித உறவுகள் வந்து 36 வகையான உறவுகள். சார் யார்கிட்டேன்னு சொன்னால் கூட அதை டேக்கப் பண்ணுவாங்க. கம்முன்னு இருந்துட்டு பேம்பர்ஸ்லாம் வச்சு பண்ணுறாங்க பாருங்கள். இருந்துட்டு அப்படியே அனிமிக்கா 1.5 மணி பார்த்தா அனிமிக்குன்னா இப்போ வேறு லெவலில் போகுது. எந்த நோய்க்கும் முதல் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ் சொல்லுவாங்க. கேன்சருக்கு மட்டும்தான் நாலாவது ஸ்டேஜ் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறாங்க. தவிர இந்த பைல்ஸ்லேயும், பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூலவியாதிலையும் 4 ஸ்டேஜ் இருக்குதான். இதை வெளியில் சொல்லாமல் நிறைய பேர் வீணாக போகிறதுக்கு பதிலாக இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கிறார்கள். அதில் என்னாச்சுன்னா, இதில் பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னென்னா, இது 45லேருந்து 65 வயசு வரலையும் மேஜராக வருதுன்னு சொல்கிறாங்க. இதை விட முக்கியமானது என்ன, இந்தியாவிலேயே 4 கோடி பேர், 40 மில்லியன் பேர் வந்து மூலவியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். இதில் பாதி பேர் தான் வெளியில் சொல்கிறாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறது அந்த 2 கோடி பேரில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னா கிட்டத்தட்ட 80% வந்து முறையான மருத்துவ சிகிச்சை பெறாமல் மெடிக்கல் ஷாப்பில் போய் வலிக்கு அதை சொல்லி வாங்கிடுறது. இது பெரிய கொடுமையான விஷயம். அதை விட இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னாக்கா, இந்த போர்டு போட்டு வர்றாங்க பாருங்க, அவங்கள்ட்ட போய் நின்றுட்டு கொடுத்துட்டு இங்கேருந்து நான் ஒரு மண்டலம் அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசி வேற பண்ணிக்கிறது. இது இப்போ எண்டில் பார்த்தா தான் செத்து தொலைஞ்சா இப்போ நீரிழிவு நோய் இருக்கிற மாதிரி அது லைஃப் லாங் பண்ண வேண்டிய மேட்டர்கள். வாழ்க்கையில் வந்து எய்ட்ஸ் எப்படியோ அது மாதிரி நீரிழிவு நோய்க்கும் வருஷம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு சொத்தழிஞ்சு போனவங்க இருக்காங்க. இதில் என்னாச்சுன்னாக்கா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரெஃபலோன்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டு வந்திருக்கு. இதில் வந்து கத்திக்கு பதிலாக லேசரை வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதனால் அங்கே வந்து ஆஸ்பத்திரியில் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரத்தில் முடிஞ்சிட்டான். இது அந்த மருத்துவமனைக்கு நம்ம வந்து கேன்வாஸ் பண்ணுவது என்பதை விட அரை மணி நேரத்தில் ஐயா அந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. சில இந்த அனஸ்தீசியா கொடுக்கணும், அப்புறம் அந்த பெட்டு ப்ரிப்பரேஷன்லாம் போனால் ஒரு அரை நாள் இருந்துட்டு கம்முன்னு வந்தோம்னா அப்போ 2 நாளில் வேலை போயிடலாமா? இப்போ இருக்கக்கூடிய அவசரம் ஒரு 4 நாள் படுத்துக்கிட்டோம்னா பிரச்சனை. அரசு மருத்துவமனையிலும் பல சிகிச்சைகள் இருந்தாலும் ஏன் போகிறதுனா it will take some long time. அங்கே இருக்கக்கூடியதை நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை ஒரு அரை நாளில் பண்ணக்கூடிய ரஃபேலோ மருத்துவ சிகிச்சை பற்றி இந்த கருத்தரங்கு நினச்சி அந்த கருத்தரங்களுடைய விவரங்களை நம்ம தர்றோம். அது பார்த்துக்கிட்டு பயன்பெறுங்க. இதில் என்னாச்சுன்னா அரசு மருத்துவமனையை இத்தகைய வாய்ப்புகள் இருக்குது, வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வெளியில் சொல்லாமல் மனசில் வச்சு மங்கிறதுக்கு பதிலாக வர்றவங்களாம் கடுப்படிக்கிறது, வர்றவங்களாம் இழிக்கிறது, கடிக்கிறது என்பதை தவிர்க்கிறது மூலமாக நிறைய மனித சக்திகளை பயன்படுத்த.
Surprise!